Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் காரியமின்மையை சொல்லவே ஓயா காரிய அவதாரம். நேற்றைய தொடர்ச்சி. நதியின் ஆரம்பஸ்தானமான ஊற்று மாதிரி சம்புவான தட்சிணாமூர்த்தி கைலாச லோகத்தில் வட விருட்சத்தடியில் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக சொன்னேன். அது என்ன ஊற்று? சம் என்று வேதம் சொல்லும் நித்திய சுகமாகிற தீர்த்தம் ஊறுகிற ஊற்று. நித்திய சுகம் என்னவென்றால் ஞானமயமான அத்வைத மோட்சம்தான். அது தவிர பாக்கி எல்லா இன்பங்களும் அனித்திய சுகங்களே. அந்த சம்மின் உற்பத்தி ஸ்தானமான பூவாக இருப்பவர்தான் சம்பு. சம்பு என்றால் சம்சாரத்திலிருந்து விடுவிக்கும் ஞானமாகிய நித்திய சுக தீர்த்தத்தின் உற்பத்தி ஸ்தானமாகிய ஊற்று. இப்போது இரண்டையும் இணைத்து பார்க்கலாம். இங்கே ஜனங்களானால் அஞ்ஞான காட்டில் சம்சாரக்னியின் தாபத்தில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தட்சிணாமூர்த்தியோ ஞான தீர்த்தமாகிய மோட்ச சுகத்தின் ஊற்றாக ஜில்லென்று இருக்கிறார். இந்த நெருப்பை அணைக்க வேண்டுமானால் அந்த தீர்த்தத்தை கொண்டுதானே பண்ண முடியும். ஆனால் அந்த சம்பு ஊற்று ஏதோ உச்சி ஸ்தானத்தில் சனகர் போன்றவர்களால் மட்டுமே அடையக்கூடியதாக அல்லவா இருக்கிறது. அதை எப்படி இந்த உலக மட்டத்திற்கு, அஞ்ஞான ஜீவ சமூகத்தின் மட்டத்திற்கு கொண்டு வருவது? பகீரதன் ஆகாசத்திலிருந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி இந்த சம்புவை யாரும் கொண்டு வர முடியாது. கங்கையின் சக்தியையும் தாங்கிக் கொண்டு அளவாக கட்டுப்படுத்தி பூமிக்கு அனுப்பிய அவரையே இறக்கி கொண்டு வர யாருக்கு சக்தி உண்டு? வெளி மனுஷியர்கள் யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. ஏனென்றால் அவர் தமக்கு வெளியாக வேறாக எதுவுமே இல்லாத அத்வைத சமாதியிலேயே இருந்து கொண்டிருப்பவர். அந்த சமாதியிலிருந்து அவரை யாரும் அசைக்க முடியாது. அப்படியானால் இங்கே அஞ்ஞான காட்டில் சம்சாரத்தீ பற்றி எரியும் போது ஞான மோட்ச ஊற்றாக அவர் இருந்தும் கூட அந்த தீர்த்தத்தால் இந்த அக்னியை அணைப்பதற்கில்லாமல் இதில் ஜனங்கள் வெந்து மடிய வேண்டியதுதானா? இல்லை. ஏனென்றால் வெளியில் இருந்துதான் அவரை யாரும் எதுவும் பண்ண முடியாதே தவிர அவருக்குள்ளேயே சுரந்து கொண்டிருக்கும் கருணை அவரை எழுப்பி இறக்கி கொண்டு வர முடியும். அந்த கருணையைத்தான் சிவா பின்னமான சிவனிடமிருந்து பிரிக்க ஒண்ணாததான சக்தி என்றும் அம்பாள் என்றும் சொல்வது.
லோக நாடகத்தில் ஒரு அளவு வரை ஜனங்கள் அஞ்ஞானத்தில் அகப்பட்டு கொண்டு திண்டாடும் போதும் அவர் பாட்டுக்கு பேசாமலே உட்கார்ந்தது உட்கார்ந்தபடி இருந்தாலும் அப்புறம் காடு பற்றி கொண்டு ஜனங்கள் சம்சார தாபத்தில் வேக ஆரம்பித்து விடுகிறார்கள் என்றால் அப்போது அவருடைய கருணை அவரை சும்மா உட்கார்ந்திருக்க விடாது. அப்படித்தான் இப்போது ஆயிற்று. அஞ்ஞான காட்டு மத்தியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கும் ஜனங்களை ரட்சிக்க வேண்டுமென்று சம்புவுக்கு தோன்றிவிட்டது. திராதும் லோகான், லோகத்திலுள்ள ஜனங்களை ரட்சிக்க வேண்டுமென்று. இப்படி தோன்றின உடனே அவர் மௌனமாக தாம் பாட்டுக்கு ஏகாந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் வழக்கத்தை விட்டுவிட்டார். முக்துவா மௌனம், மௌனத்தை விட்டுவிட்டு ஆலமரத்தடியில் ஒரு சின்ன ஊற்றாக இருந்தவர் உடனே அப்படி அங்கே மட்டும் தேங்கியிருப்பதை விட்டு அங்கே இருந்து எப்படி ஒரு நதியின் உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து ஊற்று பெருகி ஆறாகி மலை, காடு, கிராமம், நகரம் எல்லாவற்றின் வழியாகவும் விஸ்தாரமாக பாய ஆரம்பிக்கிறதோ அப்படி ஒரு ஞான கங்கையாக ஜனங்கள் இருக்கிற இடத்தை தேடிக்கொண்டு தேசம் பூராவும் ஓடுபவராக, ஆனால் முக்துவா மௌனம் வடவிடப்பினோ மூலதோ நிஷ்பதந்தி, ஒரு காரியமும் இல்லாத ஊற்றின் உற்பத்தி ஸ்தானமான சம்புவாக இருந்தவர் அந்த நித்திய சுகத்தை லோக ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கிற காரியத்தை செய்யும் சம்கரர் ஆகிவிட்டார். மௌனமாக இருந்தவர் ஏகப்பட்ட வாதம் செய்பவராகவும் உபதேசம் செய்பவராகவும் ஆகிவிட்டார். வடவிருட்சத்தில் அடியில் அடித்த சிலையாக உட்கார்ந்து கொண்டே இருந்தவர் பாரத வருஷத்தின் நாலு பக்கமும் இந்த கோடிக்கு அந்த கோடி மூன்று தரம் சுற்றி வருபவராக ஆகிவிட்டார். சுருக்கமாக சொன்னால் அசலமான சம்பு என்ற தட்சிணாமூர்த்தி சதாவும் சஞ்சரிக்கிற சங்கராச்சாரிய மூர்த்தியாகிவிட்டார். சம்போர் மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. சம்புவின் மூலஸ்தான மூர்த்தியாக இருந்த இடத்தை விட்டு அசையாத தட்சிணாமூர்த்திக்கு உற்சவ மூர்த்தியாக லோகம் பூராவும் சுற்ற சங்கராச்சாரிய மூர்த்தியின் அவதாரம் ஏற்பட்டுவிட்டது. சம்போர் மூர்த்தி சம்புவின் அசல மூர்த்தி, சங்கராச்சாரிய ரூபா சங்கராச்சாரியராக ரூபம் எடுத்துக்கொண்டு புவனே லோகத்தில் சரதி சஞ்சாரம் பண்ணுகிறது.
லோகம் பூராவுக்கும் ஹிருதயஸ்தானமாக உள்ள நம்முடைய தேசம் முழுவதும் அவர் சஞ்சாரம் செய்ததே புவனம் முழுவதும் சஞ்சரித்த மாதிரிதான். சரதி நடமாடி கொண்டிருக்கிறார் நிகழ்காலத்தில் சொல்லி இருக்கிறது. என்றைக்கோ ஆச்சாரியால் நடமாடிவிட்டு போய்விட்டதாக சொல்லாமல் இப்போதும் நமக்கு மத்தியில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பதாக சரதி என்று நிகழ்காலத்தில் போட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகம் மாதவீய சங்கர விஜயம் என்பதில் ஆச்சாரியாலின் சரித்திரத்தை சொல்லிக்கொண்டு போகும்போது அங்கங்கே அவரை ஸ்துதித்து வர்ணிக்கும் ஸ்லோகங்களில் ஒன்றாக வருவது. அதனால் நிகழ்காலத்தில் இருக்கிறது. ஸ்லோகத்தின் அழகினாலும் அர்த்த புஷ்டியினாலும் இது மாத்திரம் தனி ஸ்லோகமாகவே ஆச்சாரியாலின் பிரார்த்தனா ஸ்துதியாக பிரசித்தி அடைந்திருக்கிறது. இப்படி சொல்லும்போது இன்றைக்கும் ஆச்சாரியால் நமக்கு மத்தியில் நடமாடி கொண்டிருப்பது போல சரதி என்று சொல்வது நமக்கெல்லாம் அலாதியான ஆஹ்லாதம் உவகை தருகிறது. ராமன், கிருஷ்ணன், நம் ஆச்சாரியால் போன்ற அவதார புருஷர்களின் சரீரம் இந்த லோகத்தை விட்டு போனதோடு அவர்களுடைய அனுக்கிரக சக்தியும் போய்விடவில்லை. அவர்களுடைய சரீரம் என்பது என்ன? லோகானுகிரக சிந்தையில் பரமாத்மாவே எடுத்துக்கொண்ட ரூபம்தான். அந்த அனுக்கிரக சிந்தை லோகமுள்ளவரையும் பரமாத்மாவை விட்டு நீங்காமல் அமரமாக இருப்பது. ஆகையால் அதன் மூர்த்தியாக வந்தவர்களும் அமரமாக லோக ரட்சணம் பண்ணிக்கொண்டே இருப்பவர்கள்தான். ராம கிருஷ்ணாதிகளும் ஆச்சாரியால் போன்றவர்களும் சரீரத்தை விட்ட பின்பும் எத்தனையோ ஆயிரம் வருஷமாக எத்தனையோ பேருக்கும் பக்தானுகிரகம் செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள். அது எப்படி? அனுக்கிரக ரூபமாக அருளுருவமாக அவர்கள் என்ன என்னென்றைக்கும் இருந்து கொண்டே இருப்பதால் தான். பக்தர்களின் பக்தி பாவம் ஓங்குகிற போது அனுக்கிரக ரூபம் என்பது ஸ்தூல ரூபமாகவே ஆகி இப்போதும் கூட அந்த புண்ணிய மூர்த்திகளின் தரிசனமும் கிடைக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய ஆச்சாரியால் சூக்ஷமமான அனுக்கிரக சக்தியாக நமக்கு மத்தியில் சஞ்சரித்து கொண்டுதான் இருக்கிறார். சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. மறுபடி சொல்கிறேன், சம்பு மூர்த்தி சங்கர மூர்த்தியாக அவதாரம் பண்ணிய விஷயம். சம் என்பது நித்திய சுகம், அத்வைத ஸ்திதி என்கிற ஆத்மானந்தம். பூ என்றால் உற்பத்தியாகிற இடம். பரமேஸ்வரன் நித்திய சுகம் உற்பத்தியாகும் ஊற்றாக இருக்கும்போது சம்பு எனப்படுகிறார்.
அப்போது அத்வைதானந்த ஸ்வரூபமாக காரியமில்லாமல் இருப்பார். தட்சிணாமூர்த்தியாக அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பார். உச்சமான ஸ்தானத்தில் அந்த நித்யானந்த ஊற்று இருக்கிறது. அந்த உச்சத்துக்கு போக முடிந்த ரொம்ப கொஞ்சம் பேர்தான் அதன் ஞான தீர்த்தத்தை எடுத்து பயன்படுத்தி கொண்டு தாங்களும் ஞானிகளாகி நித்யானந்தத்தை பெற முடியும். ஊற்று இருந்த இடத்திலேயே இருக்கிறது. இந்த ஒரு சில தீவிர சாதர்களே அதை தேடிக்கொண்டு அதனிடம் போய் பிரயோஜனம் அடைகிறார்கள். மற்ற எல்லாரும் அஞ்ஞான காட்டு மத்தியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீயை அணைப்பதற்கான ஞானானந்த தீர்த்தத்தை தரும் ஒரு ஊற்று சம்பு என்கிற ஊற்று இருப்பதே அவர்களில் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரிந்தவர்களுக்கும் மலையுச்சிக்கு ஏறுவது போன்ற தீவிரமான சாதனை பண்ணி ஊற்றை அடைவதற்கு சக்தி போதாது. இப்படி இருக்கிறதே என்று பரமேஸ்வரன் பரிதாபப்பட்டு அவர்கள் நம்மிடம் வர முடியவில்லை என்று விட்டுவிட வேண்டாம். நாமே அவர்களிடம் போய் காட்டு தீயை அணைத்து அவர்களை காப்பாற்றுவோம். இருந்த இடத்திலேயே இருக்கும் ஊற்று ஒரு நாளி கூட நின்ற இடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதியாக லோகத்தில் பாயட்டும். சர்வ ஜனங்களின் சம்சாரக்னி தாபத்தையும் தணிக்கட்டும். ஜனங்களுக்கு நித்யானந்தத்தை செய்யட்டும் என்று தீர்மானித்தார். அப்படி ஆனந்தத்தை செய்தவர்தான் சங்கரர். சம்புவாக இருந்தால் இந்த யுகத்திற்கு போதாது. இருந்த இடத்தில் இருப்பதை பிரயோஜனம் பண்ணிக்கொள்ள ஜனங்களுக்கு தெரியவில்லை. ஆனபடியால் சம்மாக இருந்து கொண்டு மட்டும் இல்லாமல் சம்மின் உற்பத்தி ஸ்தானமாக மாத்திரம் இருக்காமல் சம்மை சகல ஜனங்களுக்கும் செய்யும் சங்கர சங்கர நதியாக லோகத்திலே ஓடுவோம் என்று முடிவு பண்ணினார். இப்படி உட்கார்ந்த மூர்த்தி சுற்றும் மூர்த்தியானதுதான் சம்பு சங்கரரானது. சம் பாவயதி உத்பாதயதி இத சம்பு என்பதாக சம்பு என்ற வார்த்தைக்கு டெஃபினிஷன் இலக்கணம் சொல்வார்கள். அதாவது சம்மை எவர் உற்பத்தி செய்கிறாரோ அவர் சம்பு என்று அர்த்தம். உற்பத்தி புரொடக்ஷன் செய்வதோடு சரி, அதை விநியோகம் டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறவர் இல்லை.
அநேக ஆலைகளில் உற்பத்தி மட்டும் செய்கிறார்கள். தாங்களே நேராக அந்த பண்டத்தை விற்பனை செய்து எல்லா இடத்திலும் விநியோகமாக பண்ணுவதில்லை. சில ஏஜென்ட்டுகள் மாத்திரம் உற்பத்தி சாலையிலிருந்து வாங்கி அப்புறம் வெளியில் எல்லாருக்கும் விற்பனை செய்கிறார்கள். ஏஜென்ட் வாங்க வராவிட்டால் உற்பத்தியான சரக்கு ஆலையிலேயே தான் கிடக்கும். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தேங்கி கிடக்கும். ஆகையால் சம்மின் உற்பத்தியாளராக மாத்திரமிருந்து உபயோகமில்லை. பின்னே என்னவாக வேண்டும்? சம்மை கொண்டு போய் எல்லார் கையிலும் சேர்க்கிற விநியோகஸ்தராக வேண்டும். சம் இவரிடம் மட்டும் தேங்கி கிடக்காமல் எல்லோருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்கிறவர்தான் சங்கரர். சம் கரோதி இதி சங்கர. சுகத்தின் உற்பத்தி ஸ்தானம் சம்பு என்றால் நாம் போய் அதை அடைய வேண்டும். சம் கரோதி சுகத்தை செய்கிற வஸ்துவாயிருக்கிறார் என்கிற பொழுது அது ஸ்வஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு பல இடங்களுக்கும் வந்து நமக்கெல்லாம் சுக பிராப்தியை அருள்கிறது என்று ஏற்படுகிறது. அதுவே ஊர் ஊராக தேடி வந்து நமக்கு ஜலம் தருகிறது. இன்னும் இப்போதெல்லாம் நதி ஊர் ஊராக மட்டுமின்றி வீடு வீடாகவே நகரசபை குழாய் வழியாக வந்து விடுகிறது. எங்கேயோ எட்டா கையில் கங்கோத்ரி தாண்டி இருக்கும் ஊற்று கங்கா நதியாகி கல்கத்தாவில் ஒவ்வொரு வீட்டு குழாயிலும் கொட்டுகிறது. இப்படி எட்டா கையில் நினைப்பு வாக்கு எதுவுமே அவரை எட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருந்த தட்சிணாமூர்த்தி சகல ஜனங்களையும் தேடி தேடி வந்து அவர்கள் ஒதுங்கி போனால் கூட தான் எட்டி பிடித்து அவர்களுக்கு பரம ஞானத்தை அனுகிரகிப்பதற்கான பரம காருண்யத்தோடு எடுத்த அவதாரம்தான் நம்முடைய பகவத் பாதர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். Thank you.